Hello, welcome to Achchu Trends. நம்ம இப்போ வந்து கேரட் உருளைக்கிழங்கு கிரேவி செய்யலாங்க. பாருங்கள், அதுக்கு பாருங்கள் கேரட் எடுத்திருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டோங்க. ஒரு தக்காளி, கொஞ்சம் வெங்காயம், சாம்பார் வெங்காயம் இருந்தாலும் சரி, பெரிய வெங்காயம் இருந்தாலும் சரி, வெங்காயம் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 150 கிராம் கேரட் எடுத்துருக்கேங்க. ஒரு உருளைக்கிழங்கு, தக்காளி ஒரு தக்காளி எடுத்துக்கிறேங்க. மசாலா அரைக்கிறதுக்கு தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு 5-6 பல் பூண்டு, அரை ஸ்பூன் சோம்பு, 3 கிராம்பு, ஒரு 2 துண்டு பட்டை எடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ வந்து குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் சீரகம், சும்மா கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் பொரியட்டும். கடுகு உளுத்தம் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் வதக்கலாங்க. இப்போ தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி தான் இருக்குங்க. ரொம்ப புளிப்பு இருக்குங்க. அதனால் ஒரு தக்காளி போட்டாவே போதும். இது உருளைக்கிழங்கு கேரட் கிரேவிங்க. இது வந்து இட்லி தோசை சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே இந்த குருமா வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. வெங்காயம் தக்காளி நல்லா ஒரு 2 வதக்கு நல்லா வதக்கலாங்க. வெங்காயம் தக்காளி வதக்கியாச்சுங்க. இப்போ வந்து உருளைக்கிழங்கு கேரட் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து நம்ம காரம் போட்டுக்கலாங்க. ஒரு 2 வதக்கு வதக்கினா போதும். இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. கறி மசாலா தூள் ஒரு 1/2 ஸ்பூன். இது நல்லா அப்படி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிறேங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்த வாட்டி தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டு வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன். இது ஒரு 2 நிமிஷம் இது வேகட்டும். பாருங்க, இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்ச பேஸ்ட் வந்து நம்ம ஊற்றிடலாம். பேஸ்ட்டு நம்ம இதோட சேர்த்துடலாங்க. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்மளுக்கு இந்த குழம்பு வந்துங்க கொஞ்சம் கெட்டியாக தாங்க இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இது நல்லா பெரட்டின மாதிரி நம்ம வச்சோம்னா, திக்காக வச்சோம்னா நம்ம சாதத்துக்கு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 விசில் வந்த வாட்டி நம்ம ஆஃப் பண்ணிடலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு இல்லைன்னா நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கேன். உப்பு இல்லைன்னு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வந்து குக்கர் வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். 2 விசில் வந்ததுமே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், கேரட் குருமா விசில் 2 விசில் வந்து இப்போ அடங்கிருச்சுங்க. சத்தம்லாம் போயிடுச்சு, ப்ரெஷர் அடங்கிடுச்சு. இப்போ வந்து பார்க்கலாம், சூப்பரான கேரட் கிரேவி. இது வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது ஆறுனா கொஞ்சம் கெட்டியாகும், குழம்பு கெட்டியாகவும் டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். மேலே வந்து நம்ம கொத்தமல்லி தழை கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து இதே நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் வந்து கறி மசாலாவுக்கு பதிலுங்க நீங்கள் வந்து மட்டன் மசாலா, கரம் மசாலா எது இருந்தாலும் போடலாங்க. அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. டேஸ்ட்டுக்காக தான் அது போட போகிறோம். அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். குருமா வாசனையாக இருக்குங்க. சப்பாத்தி, பூரி, புரோட்டா, இட்லி, தோசை, சாதத்துக்கு நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். Okay, bye.